திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு ஜூன் மாத பழங்களை பத்தி பார்க்க போறோம் ஜூன் மாதத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் அதே போல செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சுக்ரன் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறுகிறார் பதினாலாம் தேதிக்கு மேல புதனும் ஆட்சி பலம் பெறுகிறார் ஆட்சி அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டுல பலமா இருந்து எல்லாருக்கும் பலனை நூறு சதவீதம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற அமைப்பு சனி பகவான் மட்டும் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரமாகிறார் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வக்ர பதிவை நாம அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம் சனி வக்ரம் ஆகுறது அப்படின்னா முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கறது அமைப்பு முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது தான் மகர வீட்டுக்கு மறுபடியும் சனி என்ட்ரியாக போகிறார் அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம் தனுசு ராசிக்கு உண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது நம்ம முதலே சொல்லி இப்போ ராசி அதிபதி ஆறுல இருக்கிறதுனால கொஞ்சம் கடனோ நோயோ வம்பு வழக்குதலோ ஏதாவது இந்த வருடம் முழுவதும் இருக்கும் ஏன்னா குரு தான் உங்களுடைய இயக்கம் குருவை வச்சுதான் நீங்க என்ன பண்றீங்க என்ன செய்ய போறீங்க அடுத்து என்ன பண்ண பண்றதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே குரு தான் அவர் மறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க இந்த மாதம் முழுவதும் இந்த வருடம் முழுவதுமே அப்படியே இருங்க அப்படிங்கறதா உண்மை அடுத்து பாருங்க உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் வீட்டில் இருக்கிறது குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும் இதில் ஒரு சீக்கிரட்டான ஒரு விஷயம் சொல்றேன் சூட்சமமான ஒரு விஷயம் சொல்றேன் இந்த இந்த வருடம் வந்து உங்களுக்கு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு நல்லா இல்லை அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருப்பீங்க இல்லையா அல்லது குலதெய்வத்துக்கிட்ட போய் ஒரு வேண்டுதல் வச்சுட்டோம் நீங்க நிறைய பேர் வந்து கெடா வெட்டுறது அல்லது வந்து மொட்டை போடுறது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் செய்வீங்க இல்லைங்களா இந்த மாசம் செய்யுங்க இந்த வருடத்திற்கு இந்த வருடத்திற்கு உண்டான ஒரு கெடு பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது ஏன்னா அஞ்சு குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா செவ்வாதான் அப்போ உங்களுக்கு இயற்கையாகவும் இந்த வருடம் நல்லா இருக்காது தான் போகும் அப்படிங்கிறதுனால இந்த வருடம் உங்களுடைய குலதெய்வம் ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது நீங்க போய் என்ன சொன்னீங்கன்னாலும் அது ஏற்றுக்கும் உங்களுடைய வழிபாடுகள் உங்களுடைய பரிகாரங்கள் எல்லாமே சிறந்த முறையில் செயல்படும் அப்படிங்கறதுல மாற்றமே இல்லை அப்போ அவரே பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறார் இல்லைங்களா அப்ப பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்னென்னு சொல்றோம் விரைய செலவுகள் அது வந்து என்ன மாதிரி விரையும் சுப விரயமா அசுப விரயமா தெய்வத்துக்கு செய்ய வேண்டியதா இதெல்லாமே தான் அதை நீங்க முடிவு பண்ணிட்டு இந்த மாதத்துல உங்க குலதெய்வத்துக்கு சுப விரயமா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விரயத்தை நீங்க பண்ணிட்டீங்கன்னா இந்த வருடம் முழுவதுமே அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை அடுத்தவங்களுடைய ராசிக்கு பாருங்க ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் ஆறாம் வீட்டுல இருக்கார் பனிரெண்டாம் தேதிக்கு மேல ஏழுக்கு போறார் அப்ப கடன் வாங்குறதோ நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ ஆரம்பத்தில் கொடுத்தாலும் ஒரு பத்தாம் தேதி பனிரெண்டாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தவங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஏழாம் வீட்டுக்கு வரார் ஏழுக்குடைய ஏழாம் வீட்டுக்கு வந்தா திருமணவரன் தேடி வரும் பதினேழாம் தேதிக்கு மேல திருமணம் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் கூட அது உங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் புதிய பார்ட்னரை போட்டு தொழில் பண்ணலாம் அப்படிங்கற ஒரு ஐடியா வியாபாரங்கள் சிறப்பா இருக்கிறது உடல் சார்ந்த மனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே விளவுவதற்குண்டான வாய்ப்புகள் ஒரு பதினாலாம் தேதிக்கு மேல வரும் அப்ப அவரே தொழில் ஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த தனுசு மற்றும் தனுசு லக்னக்காரர்கள் இந்த மாதம் பயன்படுத்தி கொள்ளலாம் அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டுல இருப்பார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு பதினாலாம் தேதிக்கு மேல வரார் ஒன்பதாம் அதிபதி ஆறாம் வீட்டுல இருந்தால் அப்பாவுக்கு உடல்நிலை கோளார்கள் அப்பா சார்ந்த விஷயங்களை கடன் நோய் வழக்குகள் ஏற்படுவது எல்லாமே இருந்தாலும் இந்த பதினாலாம் தேதிக்கு மேல இது சிறப்பார்கள் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் ஒன்பது ஏழு தொடர்பு ஏற்பட்டாலே திருமண வரன் சார்ந்தது குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் செய்யறது அப்பா சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் மனைவியினுடைய சொத்துக்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் நல்ல குரு அமைவது இதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார் தனுசு ராசிக்கும் தனுசு லக்னக்காரர்களுக்கும் இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நீங்க இந்த ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணினீங்கன்னா மிகப்பெரிய ஜாக்பாட் மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கறதுலையும் மாற்றமே இல்லை அதே போல குருவும் உங்களுக்கு ஓரளவுக்கு வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால வேலை சார்ந்த விஷயங்கள் சொந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கறதுலயும் மாற்றமே இல்லை இது எல்லாமே உங்க தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திள்ளையம்மலம் ஸ்ரீ நரசிமர் சரணம்